அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் விதி ஜீவனுக்கே ஆன்மாவுக்கு இல்லை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்கு செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். விளக்கம் மிகச் சிறியதுதான். இருப்பினும் அதனை ஊன்றிக் கேட்டால் அறிந்து கொள்ள முடியும். எனவே விளக்கத்தை ஊன்றி கேட்டு பொருள் அறியலாம். இப்போது விளக்கத்திற்கு செல்வோம். தலைப்பு: விதி ஜீவனுக்கே ஆன்மாவுக்கு இல்லை. விதியை வகுப்பவர் கர்த்தர்கள். இவர்கள் மாயையின் அங்கத்தினர்கள். நாம் மும்மல ஜீவர்களாய் மாயையின் பாற்பட்டபோது விதி நம்மை ஆளும். விதியே மதியாகி மதியே கதியாகி மாய வாழ்வில் மீளாது ஜீவன் சுழலும். இங்கு விதி வலிதாகும். நாம் அறிவு வடிவினன் என அறிந்த ஆன்மா ஆகாமிய முயற்சியால் அறிவு எனும் மதியால் வாழுங்கால் ஆன்ம அறிவை கர்த்தர்கள் விதி விதித்து ஆள முடியாது. எனவே விதி ஆன்மாவுக்கு இல்லை.
அவ்வுயிர் சங்கற்பித்தபடி நடக்கும். விதி எனும் மாயை வெளியாகிவிடும். அங்கு விதி எனும் மாயை இருள் தோன்றாது. அறிவு எனும் ஒளி தோன்றும். இதுவே புறம் எனும் ஜீவ விதி தோன்றாது. அகம் எனும் ஆன்ம மதி தோன்றும். அதுவே விதி எனும் ஜீவ வாழ்வை மதி எனும் ஆன்ம அறிவால் அகற்றலாம். அதுவே விதியை மதியால் வென்ற நிலை. தாழ்ந்தது ஜீவநிலை, உயர்ந்தது ஆன்மநிலை. விதி கொண்டு ஆள்பவர் கர்த்தர், மதிகொண்டு வாழ்பவர் ஆன்மா என அறிக. திருவள்ளுவர் உரைத்த நிலை இதுவே. விதியை அகற்றாதவரை மதி அற்றவரே. ஊழினும் வலிது யாதுள என்பது யாருக்கென்றும், ஊழையும் உப்பக்கம் காண்பவர் யாரென்பதையும் மேற்கண்டவாறு அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.